ஓய், பெட் காஃபி வந்துக்குது, போய் கதவை திறடா.
ஆமா, இவர் பெரிய கலெக்டரு, தினமும் நான் தான் போய் திறக்கணுமா? நீயே போய் திற.
காஃபி ஆறிட போகுதுடா கஸ்மாலம், கதவை திற.
காபி.
கொஞ்சம் இருங்க. உங்க பெரிய வாத்தியார் முதல்ல உங்களை தோட்டத்தை பெருக்க சொன்னார், அதுக்கப்புறம் தான் பெட் காஃபி. இந்தாங்க புடிங்க.
என் மூளைய கொண்டு போய் மியூசியத்துல தாமா வைக்கணும். பாரு, ரெண்டு தடி பசங்களை என்னமா வேலை செய்யறானுங்கன்னு.
ஏன் சார் இவங்களை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
சீதைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஜனகர் ராமனை வில்ல வளைக்க சொன்னாரு. நான் வெறும் குப்பையை தானே பெருக்க விட்டுருக்கேன். அடுத்து இவனுங்களை என்ன பண்ண வைக்க போறேன் பாரு.
உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு சிஐடி வேலைக்கே போயிருக்கலாம்.
ஆஹ் சிஷ்யா, பெருக்கிட்டு இருக்கிறியா? பெருக்கு பெருக்கு, சத்தம் போடாத, சின்னம்மா மாடியில இருந்து பாத்துட்டு இருக்கு.
யோ, பகல்ல வேலை வாங்குற, ராத்திரி வா பழுத்துடும்.
பெருக்கு. பைத்தியக்காரா, தொடப்பத்தை உன் கையில குடுக்கலனா உன்னை சந்திக்க முடியுமா? பார்க்க முடியுமா? பேச முடியுமா?
என்ன விஷயம்?
பெருக்கு.
பெருக்கிறேன் சொல்லு.
பையன் பாக்கறதுக்கு சின்னவனா லட்சணமா இருக்க, அறிவே இல்லையே.
யோ,
பெருக்கு. ஏண்டா எப்பவுமே லுங்கிய கட்டிட்டு பங்கி அடிச்சா மாதிரி உன் கூடவே சுத்திட்டு இருக்கானே அந்த தடிய, அவனை கழட்டி விட்டுட்டினா இந்த சொத்தை நாம ரெண்டு பேரும் பிப்டி பிப்டியா எடுத்துக்கலாம்ல.
புரியலையே.
பெருக்கு. ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிற, நேரா மதுரைக்கு போற, அந்த தடினை பத்தி எல்லா விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வர. அவன் மூஞ்சிய பார்த்தா போலீஸ் தேடுற மூஞ்சாவே இருக்கு.
அதனால
அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இதை விட ஈஸியான வழி அவனை கழட்டி விடுறதுக்கு வேற எதுவுமே இல்ல.
யோ, திடீர்னு நான் ரெண்டு நாள் காணாம போயிட்டா அவனுக்கு சந்தேகம் வராது?
நான் எதுக்கு இருக்கிறேன், எல்லாத்தையும் சமாளிக்கிறேன். இப்ப நேரா நீ என்ன பண்ண போற?
மதுரைக்கு.
நாலாவது சிஷ்யா, வெட்டுறியா? வெட்டு வெட்டு.
ராத்திரிக்கு ஒரு ஐநூறு மில்லி ஏத்திட்டு வரேன், இத்தாலியா வெட்டுறேன் உன்னை.
டேய், உனக்கு உடம்பு தாண்டா வளர்ந்துருக்கு, அறிவே வளரல.
யோ,
வெட்டு. அஞ்சோ பத்தோ கொடுத்து கழட்டி விட வேண்டிய பொடி பையெல்லாம் கூட்டணியில வச்சுட்டு குழப்பிட்டு இருக்கேன்.
நான் சொல்ற
வெட்டு. டேய், ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிற, நேரா திருச்சிக்கு போற, அந்த பொடியினை பத்தி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நேரா இங்க வர.
என்ன சொல்ற?
நான் சொல்றத கேளு, மரம் செடி கொடிக்கெல்லாம் இங்க காது இருக்கு.
ஐயா, திடீர்னு நான் ரெண்டு நாள் காணாம போயிட்டா அந்த பொடி எனக்கு சந்தேகம் வராது?
நான் எதுக்கு இருக்கிறேன்? எல்லாத்தையும் சமாளிக்கிறேன். இன்ன ராத்திரிக்கு நீ எந்த ஊருக்கு போற?
திருச்சிக்கு.
Ticket please.
கவுண்டர்ல கொடுப்பாங்க.
உங்க டிக்கெட்டை கேட்குறேங்க.
தெரியுது.
இது பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுங்க. இது
தெரியுமே.
பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வச்சுட்டு எப்படி வண்டியில் ஏறுனீங்க?
எல்லாரும் ஏறின மாதிரி தான்.
பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வச்சுட்டு வண்டியில் போகக்கூடாது தெரியும்ல?
ஏன் சார்? ஏறுறதும் பிளாட்ஃபார்ம், இறங்குறதும் பிளாட்ஃபார்ம், நடுவுல போற இந்த வண்டிக்கு டிக்கெட்டு?
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. ஆ,
டிக்கெட்டை கொடுங்க, அங்க கேட்பாங்க.
யாருப்பா நீ நடுவழியில் நிற்கிற? டிக்கெட்டா? இந்தா கண்ணாடி, டிக்கெட்லாம் சரியாகதா பாரு. வாழ்நாளே முதல் முதல்ல டிக்கெட் வாங்கின்னு போறேன் நான். ஆ, திருச்சி வந்தா எழுப்புப்பா, அதுக்கு தானே சம்பளம் உனக்கு. ஆ, போட்ட சரக்கு ஏற்கனவே ஏறுது, இப்ப மேல வேற ஏறணுமா? யார் யாரு ஜன்னலுக்கு பக்கத்துல ஃபேனை போடியா?
அந்த ஃபேன் ஓடாதுங்க.
ஓடாதா? சார் சார், இந்த ஃபேன் என்ன தர்மத்துக்காக வச்சுக்கிறீங்க?
என்னப்பா
ஃபேனுன்னா ஓடணுங்க, ஆடக்கூடாது. எங்களெல்லாம் பார்த்தா டிக்கெட் வாங்கிக்கின்னு டீசெண்டா போற பேசஞ்சர் மாதிரி நினைக்கல, ஏதோ பார்சல் நினைக்கிறீங்க நீங்க.
உங்களை மாதிரி வர பேசஞ்சருக்கு தான் ஃபேன்ல உள்ள மோட்டரையும் லைட்ல உள்ள பல்பையும் திருடிட்டு போயிடுறாங்க. ரயில்வே சொத்து நம்ம சொத்துப்பா, மறந்துடக்கூடாது.
பரவாயில்லையே, நல்லா பேசுறியே. ரயில்வேல உனக்கு கொடுக்குற சம்பளம் கரெக்ட் தான். ஆமா, இந்த பட்டுக்கிற இடம் நீளம் கம்மியாக்குத. இந்த பொட்டியை செஞ்சப்ப இருந்த ரயில்வே அதிகாரி குள்ளமா இருந்தாரா? அவர் பட்டுக்கிறதுக்கு வசதியா கட்டிக்கிறாரா? இதுக்கு என்ன பதிலு? சரி விடு, வேற இடத்துல கட்டுக்கிறேன். காரமா ஊறுகாய் சிப்ஸ் வச்சுக்கிறியா?
என்ன சார் இது, எங்கிட்ட வந்து சிப்ஸ் எல்லாம் கேக்குறீங்க?
உன்னையே மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கின்னு வைகை எக்ஸ்பிரஸ்ல வரச்ச சிப்ஸ் வித்தார.
அவன் டைனிங் கார் வெண்டார், நான் டிடிஆர்.
ரெண்டு பேரும் ரயில்வேல தானே துட்டு வாங்குறீங்க. சரி பரவாயில்ல, நீ போய் அவர் அனுப்பு. திருச்சி வந்தா எழுப்பியா? டிக்கெட் வச்சுக்கிறேன். வர வர நாட்டுல டிக்கெட் இருக்கிறவனுக்கு மரியாதையே இல்லாம போச்சுப்பா. ஆபா.
எப்படிம்மா இந்த வக்கீலோட மூளை? இவனுக்கு தெரியாம அவனை இவன் ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன், அவனுக்கு தெரியாம இவனை அவன் ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். இவன் அவனை பத்தி விசாரிப்பா, அவன் இவனை பத்தி விசாரிப்பான். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
சார், நீங்க வக்கீல் தொழிலை பாக்குறதை விட சிஐடி தொழிலை பார்க்கலாம் சார்.
<laughs> அருணாச்சல வாத்தியார், அருணாச்சல வாத்தியார் அடிக்கடி வந்துறார்.
சார், சார், திருச்சி வந்தாச்சு.
என்னம்மா இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரலடி. எனக்கு இப்ப இருக்கிற கவலை எல்லாம் அந்த ராவணன் திருச்சியில இருந்து திரும்பி வந்த உடனே அவரை பத்தி நல்ல அபிப்பிராயம் சொல்லணுமே.
எவரை பத்தி?
போடி.
ஐயோ ஐயோ.
குரு, ஏ குரு,
அடே வாடா, மதுரைக்கு போன திருச்சி போன காரியம் எல்லாம் என்னாச்சு?
அவனை பத்தி எல்லா விஷயத்தையும் சேகரிச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா? உட்காரு உட்காரு, விஷயத்த சொல்லு.
அவன் இருக்கானே பெரிய போக்கிரி. அதான்
ஆ, ஆக மொத்தத்துல அவன் ஒரு புறம்போக்கு.
அதேதான்.
சரி நீ போ,
அவன் எங்க
வெளியே போயிருக்கான், வந்துருவான்.
ரெண்டு நாளா எங்க காணோம்னு கேட்டா
உமாமா உன்னை நெல்லு விஷயமா செங்கல்பட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க, நீயும் அப்படியே சமாளி.
பேசினபடி பிப்டி பிப்டி தானே.
கண்டிப்பா
மறுபடியும் இதை பத்தி எப்ப பேசலாம்?
இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் பன்னெண்டு மணிக்கு நான் அவுட் ஹவுஸ்க்கு வரேன். டொக்கு டொக்குன்னு ரெண்டு தடவை கதவை தட்டுவேன், நீ வெளியே வா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கோ.
நீங்க என் தெய்வம்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லு.
முடிஞ்சதுக்கு அப்புறம்.
அடே வாடா வாடா, திருச்சிக்கு போன மதுரை.
மெட்ராஸ்ல இருக்கிற திருநெல்வேலி அவனை பத்தின எல்லா விவரங்களையும் சேகரிச்சுட்டேன். அவன் சரியான எச்ச பொறுக்கி.
அவனுமா?
பாத்தியா, நம்ம காலியே வர்ற நீ காதை குடு. இதுதான் அவனை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டது.
அப்படியா? மத்தத நான் பாத்துக்கிறேன்.
பேசினபடி பிப்டி பிப்டி.
இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குறதுக்கு அப்புறம் பன்னெண்டு மணிக்கு அவுட் ஹவுஸ்க்கு வந்து டொக்கு டொக்குன்னு ரெண்டு தடவை உன் கதவை தட்டுவேன். நீ கதவை திறந்துகிட்டு வெளியே வா, மத்தத அப்புறம் பேசிக்குவோம்.
திருநெல்வேலி, இந்த உன் பர்ஸ் இப்பதான் அச்சன்.
அடே, அடுத்தவன் சொத்துக்கு ஏன்டா இப்படி பேயா அலையறீங்க? டேய், இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உங்களை நாயா நான் அலைய விடல, நான் வக்கீல் ராஜாமணி பாண்டிய இல்லடா.
ரெண்டு பசங்களும் முழிச்சுக்கிட்டு தான் இருப்பானுங்க. இவன் அவனுக்கு பயந்துகிட்டு கதவை திறக்க மாட்டான், அவன் இவனுக்கு பயந்துகிட்டு கதவை திறக்க மாட்டான். நான் டொக்கு டொக்குன்னு ரெண்டு தடவை தட்டுறேன், அவன் அவன் தலையை பிச்சுக்கிட்டான். நாம ரெண்டு பேரும் போய் தூங்குவோம். தனித்தனியா தூங்குவோம்னு சொன்ன அவனுங்க தூக்கமே இல்லாம சாகட்டும்.
என்ன குருவே தூங்கலையா?
மூட்டை பூச்சி. நீ தூங்கல?
கொசு.
ஓ, ஆராரோ ஆரிரரோ.
கும்பகர்ணன் தூங்கிட்டான்.
நீ என்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சது ரொம்ப நல்லதா போச்சுமா. மெட்ராஸ்ல இருந்துகிட்டே அந்த ரெண்டு பசங்களை பத்தின தகவலையும் அவங்க மூலமாவே சேகரிச்சிட்டேன்.
அந்த தகவலை சீக்கிரமா சொல்லுங்க சார்.
ரெண்டு பேருமே கடைஞ்செடுத்த அயோக்கிய பசங்கம்மா. அம்மா, அந்த ஜெயராமனை கல்யாணம் பண்ணிக்கிறத மறந்துரு. நாளைக்கு கோர்ட்ல எனக்கு ஒரு முக்கியமான கேஸ் இருக்குது. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு நான் பரப்பிட்டாகணும். கடைசி வரைக்கும் நான் தான் உங்க குடும்ப வக்கீல்னு அந்த பசங்களுக்கு தெரியவே கூடாது. நாளை காலையில அவுட் ஹவுஸ் போய் எங்க உங்க குருநாதர் திடீர்னு காணாம போயிட்டான்னு கேளு. ரெண்டு பசங்களை முடிய பிச்சுக்குவானுங்க. ஆனா ஒண்ணு, எவ்வளவு சீக்கிரம் அந்த பசங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புறியோ அவ்வளவு உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது. நாலு நாவுக்கு எண்ணெயை வாங்கி அவனுங்களுக்காக தலையை முழுகிடுமா.
ரெண்டு பேருமே ஏமாந்துட்டோம்.
முதுகுல குத்திட்டான்.
மத்தத அவுட் ஹவுஸ்ல பேசிக்கலாம். என்ன மன்னிச்சிரு குரு. குரு துரோகம் பண்ண நினைச்சா சரியான போ.
இல்ல சிஷ்யா, எந்த குருவும் அவன் சிஷ்யனுக்கு தெரியாம பின்னாடி பள்ளம் தோண்டி அவனை தள்ளி விட நினைச்சா குருவாயிலையும் மண்தான் அப்படின்னு உலகத்துக்கு புரிய வைக்கதான் ஆண்டவனை திருச்சி காமிச்சான்.
படிச்சவன் படிச்சவன் தான் குரு.
No talk, no talk, no talk that.
Why Why
படிக்காதவனும் படிக்காதவன் தான்டா.
எப்படி குரு?
உன் ஆசை என்ன சொல்லு, உன் ஆசை என்ன?
ஒரு பீடி கூட வலிச்சுக்கின்னே சொல்றேன்.
உனக்கு இல்லாத பீடியா இந்தா.
துண்டு பீடியா?
ஆ
பரவாயில்ல. கேளு. பணக்காரனும் ஏழையும் காதலிக்கிறான் பாபி. வேற வேற மதத்தை சேர்ந்தவன் காதலிக்கிறான். அலைகள் ஓய்வதில்லை. அது என்னது? மொழி தெரியாம காதலிக்கிறாங்கப்பா. ஏக்கு துஜா கேள்வி. அவ்வளவு ஏன் கண்ணிலேயே காதலிக்கிறாங்கப்பா. ஒரு தலை ராகம். அப்பேற்பட்ட காதல, புனிதமான காதல, Silver Jubilee காதல மாட்டேன், ராங் சைடுல கோல் போட்டு கெடுத்துட்டான். சோமாரி பையன், பேமானி.
நீ பட்டிக்காடா பட்டணமா பாத்துக்கிறியா? என்ன பண்ணாரு அவரு? சிவாஜி முறை பொண்ணு குல்முத்தா தூக்கிட்டு வரல, நானும் உனக்காக ராவோட ராவா உமாவை தூக்கிட்டு வரேன். தாலி கட்டுறியா?
அவ்வளவு வேணாம் குரு, அவளை அப்படியே கட்டி பிடிச்சி ஒன்னே ஒண்ணு ஓதட்டல சும்மா மௌமு தள்ளி பஞ்சு கணக்கா இருக்கணும், அது போதும்.
நீ கிளம்பு கிளம்பு, நீ பொண்ணை இட்டார முகமது அலி பஞ்சு கொடு.
ம், நீ பண்றல்ல, ம், அதுக்கு குரு தட்சணையா இந்த வீட்டுல தூங்குத பணம், நகை, இதெல்லாம் நான் உனக்கு குரு தட்சணையா கொடுக்குறேன்.
உனக்கு நான் பொண்ணை கூட்டியாரேன்.
உனக்கு நான் சொத்து கொண்டாடுறேன். சொத்து
கட்டிக்கடா சிஷ்யா.
வேண்டாம் குரு.
அட கட்டிக்கடா, நீ கட்டிக்கடா.
அட வேண்டாம் குரு, உன் ஜிப்பா நாருது, வேண்டாம் குரு.
போலாமா?
ம் ம் யோ வாசப்படி அந்தாண்டப்பா, நீ எங்க பொண்ணை கூட்டியாந்து நான் முத்தம் கொடுத்து
உமா உமா. ஓஹோ சிஷ்யா, பங்களாவோட கதவு தாபா போட்டுக்கிறாங்க.
தாப்பாவா?
ஆ
நமக்காக என்ன திறந்தா வச்சிருப்பாங்க. தள்ளுப்பா.
துறப்பா,
பாத்தியா கம்மி, இந்த ஜெயராம வீட்டு தொடக்கத்துல பயங்கர கில்லாடிப்பா. பார். பாத்தியா திறந்துக்கிச்சு.
பார், பேசாம பங்களாக்குள்ள போடு போடு.
குரு என்ன பங்களா வாசல்ல சோஃபா?
திருடன் கிருடன் உள்ள வரக்கூடாதுன்னு சோஃபாவை கதவுக்கு அண்டர் கொடுத்துக்கிறாங்கப்பா. நீ பங்களாக்குள்ள போடு.
குரு பங்களா கூரை தலையில இடிக்குது, கீழே கீழே இறங்கிச்சா?
இல்லப்பா, நம்ம தண்ணி போட்டிருக்கோம்ல, நம்மள மேல தூக்கிக்குது, அவ்வளவுதான்.
ஆ
நீ உள்ள போ பங்களாக்குள்ள.
குரு இங்க ஒரு கதவு.
நீ தான் கதவை திறக்கிறதுல கில்லாடியாச்சே, அதையும் தர.
அங்கவா போச்சு அது?
இது பங்களா இல்ல, காரு. பைத்தியம் பைத்தியம்.